NARUMALAR தீபம் கல்லூரி பேராசிரியர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு சங்ககால போர் முறை உணர்த்தும் உண்மைகள் என்கிற பொருண்மையில தான் நம்ம இன்னைக்கு இந்த கட்டுரையை பார்க்க போகிறோம். இந்த கட்டுரையை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் கொஞ்சம் தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த கட்டுரைகள் மூலமாக நிறைய போர்க்களம் குறித்த செய்திகள் வந்து நம்ம இந்த கட்டுரையின் மூலமாக வந்து பேச போகிறோம். நம்மளுடைய பயிற்சி மையத்தை பொறுத்த வரைக்கும் பிஜிடிஆர்பி அதே போல் வந்து கல்லூரி பேராசிரியர்களுக்கான புதிய வகுப்புகள் தற்பொழுது தொடங்கப்பட இருக்கிறது. இந்த வகுப்புகளில் நீங்கள் இணையணும்னு விருப்பப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குழுவில் இணைஞ்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எண்ணிற்கு கால் செய்தும் பேசலாம். அதே போல் பிஜிடிஆர்பிக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து இப்போ நூற்றி ஐம்பது டெஸ்ட் முழுக்க முழுக்க மூல பாட நூல்கள், அரசுடைமையாக்கப்பட்ட நூல்களை மையமாக கொண்டு ஒரு தேர்வு இப்போ வந்து தொடங்கியிருக்கேன். அதனால் அதில் நீங்கள் இணையணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் இந்த வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொண்டு பயனடையலாம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த சங்ககால போர் முறைகள் உணர்த்தக்கூடிய உண்மைகள் அப்படின்ற ஒரு கட்டுரையின் மூலமாக சங்ககால கட்டத்தில் போர்கள் எப்படி நடந்திருக்கிறது என்பது பற்றிய ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாகவே நமக்கு சங்க இலக்கியங்களில் புறம் பற்றி பேசக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு புறநானூறு நிறைய செய்திகளை குறிப்பிடுது. பதிற்று பத்து சேர வேந்தர்களை பற்றிய பெரும்பாலான வரலாறுகளை சொல்லிடுது. ஒரு சில நூல்களில் பரிபாடல்களில் ஒரு கொஞ்சமாக வந்து அது அகமும் புறமும் கலந்தது அப்படின்றதுனால அங்கே கொஞ்சம் செய்திகள் கிடைக்குது. அதுக்கப்புறம் அகநூல்களில் கொஞ்சம் நிறைய போர் பற்றிய செய்திகள், அரசர்களை பற்றிய செய்திகள், வேளிர்களை பற்றிய செய்திகள், நிறைய புராண இதிகாச செய்திகள் இந்த மாதிரி வந்து நமக்கு கிடைக்குது. பத்து பாட்டுலேயும் புறநூல்கள் இருக்குது அப்படின்றதுனால இப்போ பத்து பாட்டு, எட்டு தொகை இது எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு சங்க காலத்தில் போர் முறைகள் எப்படி இருக்கிறது அப்படின்றத ஒரு பரந்துபட்ட பார்வையாக நம்ம வந்து பார்க்கலாம். நம்மளுடைய மன்னர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமான போரில் ஈடுபாடு காட்டியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னாக்க முரசின் மீது காற்றொலி பட்டு ஒரு வகையான ஓசை எழுந்தா கூட அதை போர் பறைன்னு நினைச்சி அரசர்கள் உடனடியாக வந்து போருக்கு செல்கிறார்கள் அப்படின்ற ஒரு செய்தியை நம்மளுடைய புறநானூறு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த பாசறையில் வந்து இல்லாமல் அரசவையில் இருக்க விரும்புவதில்லை அப்படின்னு அரசன் புகழப்படுகிறான். பொ பொதுவாகவே வந்து அரசவையில் தான் வந்து அரசன் வந்து தங்கறதில்ல, பெரும்பாலான நேரங்கள் வந்து பாசறையில் இருக்கணும் அப்படின்னு தான் வந்து ஒரு அரசன் விரும்புகிறான். அந்த மாதிரி வந்து புறநானூரில் சில செய்திகள் வந்து பேசப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப மர உணர்வு மிக்கவர்களாக அவர்கள் இருந்திருக்காங்க. தன்னுடன் போரிட வந்த பகைவர்கள் அலறி புறமுதுகிட்டு ஓடுமாறு செய்யாது ஒருவேளை அப்படி செய்யலை அப்படின்னா என் தேவியை இழப்பேனாக அப்படின்னு ஒரு அரசர் வந்து குறிப்பாக பூதபாண்டியன் வந்து சவால் விட்டுருக்காப்ல. அதாவது நான் எதிர்த்து போரிடுகிற அந்த அரசனை வந்து புறமுதுகிட்டு ஓட வைக்கல அப்படின்னா என்னுடைய மனைவியையே நான் இழந்து விடுவேன் அப்படின்னு சபதம் போனக்கூடியவனாக பூதபாண்டியன் இருந்திருக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகைவரை முரசோடு கை கொள்ளாது போயின் குடிபலி தூற்றும் கொடுங்கோல் ஆகுக அப்படின்னு சொல்லி பாண்டிய நெடுஞ்செழியன் ஒரு சபதம் இட்டிருக்காப்ல. அதுக்கப்புறம் பகைவர் வருந்தும்படி போரிடாது போயின் பொதுமகள் அதாவது பொதுமகளிர் பரத்தையர் மார்பில் என் மாலை துவளும் இழிநிலை அடைக அப்படின்னு சொல்லி நலங்கிள்ளியும் அவரவர்கள் இந்த போர்க்களத்துல சில வஞ்சின செய்திகளை பார்த்துருக்காங்க. பூதபாண்டியனுடைய செய்தி, அதுக்கடுத்து நெடுஞ்செழியனுடைய செய்தி, இந்த மாதிரியான நம்ம நலங்கிள்ளியினுடைய செய்தி, இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் வந்து பார்க்கிற போது போர்க்களத்துல எவ்வளவு ஈடுபாடு கொண்டிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் அவர்களுடைய அந்த மரமாண்புக்கு இன்னும் என்ன சார் ஒரு மகிழ்ச்சியா ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த போர் அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்ட உடனே அவர்கள் வந்து பெரிய அளவிற்கு ஆரவாரம் செய்திருக்கிறார்கள். அந்த துறை பார்த்துருப்பீங்க நீங்கள் வந்து புறப்பொருள் வெண்பா மாலையில் அதில் எடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி அரவம், வஞ்சி அரவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர் துறைகளை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி பெரிய அளவிற்கு ஆரவாரம் செய்திருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்குறோம். குறிப்பாக தீ தீ நிமித்தத்தை பார்த்த உடனே அரசன் போர்தல் போர் புரிதலை வந்து தவிர்த்த போது மறவர்கள் வந்து பெரிய அளவிற்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஒருவரோடு ஒருவர் வந்து தங்களுடைய தோள்களை தட்டி கொண்டு ஆடிக்கொண்டிருந்த விஷயத்தை வந்து நிறைய நூல்கள் வந்து நமக்கு எடுத்துக்காட்டுது. விழுப்புண்படாத நாளெல்லாம் பயனின்றி கழிந்த நாளாக வீரர்கள் வந்து நினைச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து அவர்களுடைய அந்த மரமாண்புக்கு பெரிய அளவிற்கு இருக்கக்கூடிய சான்றுகள். என்ன காரணம், போர் புரிவதற்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது புழு முழுக்க முழுக்க வந்து மண்ணாசை தான். அதே மாதிரி வந்து புகழ் தான். மண், பெண், பொன் என்கிற இந்த மூன்று காரணத்தை மையமாக வைத்துக்கொண்டு தான் சங்ககால மன்னர்கள் வந்து போர் புரிந்திருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கிறோம். ஒரு ஒருத்தருக்கும் குறிப்பாக அரசுரிமை அரசுரிமை காரணமாக தான் போர்கள் பெரும்பாலும் வந்து நிகழ்ந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதில் இந்த போர்கள் வந்து சேர பாண்டியர் மரபில் வந்து நிகழ்ந்தமைக்கு நிறைய சான்றுகள் வந்து சங்க இலக்கியங்கள்ல இல்லை. குறிப்பாக வந்து சேர பாண்டியர் மரபுல மட்டும். ஆனால் சோழர் மரபுல இருமுறை நிகழ்ந்ததற்கான அந்த பூசல்கள் நடந்திருக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். ஒன்று, கரிகாலன் தனது அரசுரிமையை பெற சிறையிலிருந்து தப்பி ஓடிய நிகழ்ச்சியை பட்டினப்பாலை எடுத்து சொல்லுது. அதே மாதிரி நலங்கிள்ளியும் நெடுங்கிள்ளியும் அரசுரிமை காரணமாக போர் முயற்சியில் இறங்கிய போது புலவர்கள் நடுவில் போய் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து போர் புரிய வேண்டாம், இருவர் தோற்பினும் தோற்பது நின்குடியே அப்படின்னு அதை வந்து இந்த புலவர் வந்து என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னாக்க சந்து செஞ்சிருக்கார் அப்படின்ற செய்தி நமக்கு வந்து கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் நெடுஞ்செழியனை பகைவர்கள் இளையவன் அப்படின்னு அவனை வந்து இது பண்ண போது சோழன் நலங்களினுடைய ஆற்றலை போற்றாமல் பகைவர்கள் எள்ளி நின்ற போதும் கூட அவன் போய் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறான் அப்படின்ற விஷயம் வந்து நம்ம பார்த்துருக்கிறோம். இது ஒன்று. அப்புறம் வேற என்ன சார் போர் முறைகள், எந்த மாதிரியான போர் முறைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு வகையான போர் முறைகளை குறிப்பிடுறாங்க. வெற்றி போர், வஞ்சி போர், அப்புறம் வந்து உழிஞை போர், தும்பை போர் அப்படின்னு சொல்லி நாலு வகை பார்க்குறாங்க. இதில் வந்து முறையாக வந்து ஆணிரை கவர்தல், அப்புறம் நாடு, அதுக்கப்புறம் வந்து மதில் சுவரை கைப்பற்றுதல், அப்புறம் வந்து போர்க்களத்தில் அப்படின்னு இந்த நாலு பொருண்மையில தான் பார்க்குறோம். சரிங்களா? இதுக்கு பின்னாடி வந்த நம்மளுடைய புறப்பொருள் வெண்பா மாலையில் அது அப்படியே கொஞ்சம் நீளுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்நிறை கவர்தல் அப்படின்னா அது வெற்றி, அந்த ஆண்நிறைகளை மீட்டல்னா கரந்தை, நாட்டின் மீது படையெடுத்து போகிறது அப்படின்னா அது வஞ்சி, அதை எதிர்த்தல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காஞ்சி, அப்புறம் வந்து மதிலை வளைத்தல் அப்படின்னா உழிஞை, அதை காப்பது அப்படின்றது நொச்சி, களத்திலே போரிடுதல் அப்படின்றது தும்பை அப்படின்னு புறப்பொருள் மாமலை இந்த தொல்காப்பிய சொன்ன அந்த குறிப்பிலிருந்து இன்னும் கொஞ்சம் அதிகமான வந்து விவரிப்பாக சொல்லக்கூடியதை பார்க்குறோம். சரி, என்னென்ன மாதிரியான உத்திகளை வந்து இவங்க கையாண்டிருக்கிறாங்க போர்க்களத்தில் அப்படின்னு பார்க்கும்போது பகைவர்களுடைய நாடுகளை வந்து கொள்ளையிட்டிருக்கிறாங்க ஒன்று. அதே போல் பகைவர்களுடைய புலங்களை எல்லாம் நெருப்புல எரிச்சிருக்காங்க. ஆறு வகையான படைப்புலங்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த வயல்களிலே ஊழ்ந்து போகிற போது நீர்வளங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி இந்த பகை நாட்டை தீயிட்டு கொள்ளையிட்டும் வந்து இவங்க ரொம்ப அழிச்சிருக்காங்க. அதை வந்து மலப்புல வஞ்சி, கொற்றவல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு துறைகளும் எடுத்து சொல்லுது. இது பழைய கேள்விகளில் கேட்கப்பட்ட ஒரு இது. அப்போ இந்த மாதிரி நிறைய போர் உத்திகளை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் பகைவர்களை அச்சுறுத்த கையாளப்பட்ட உத்தி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு அரசனை சார்பாக வந்து கூட துணைப்படைகள் இருந்திருக்கிறது. அப்போ துணைப்படை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருந்திருக்கு அப்படின்றது நமக்கு தெரிய வந்திருக்கு. குறிப்பாக வந்து தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியனை வந்து ஏழு வேந்தர்கள் இணைந்து நின்று போரிட்டமை பற்றிய செய்திகள், கரிகாலனை வந்து பதிமூன்று அரசர்கள் இணைந்து போரிட்ட செய்திகள் எல்லாம் நம்மளுடைய சங்க இலக்கியங்கள்ல பேசப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற என்ன பகையை வந்து வெளிக்கொணர்வதற்காக இவர்கள் சில உத்திகளை கையாண்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா உங்களுக்கு தெரியும். என்னன்னா மன்னனுடைய காவல் மரம் அப்படின்னு ஒன்று இருக்கும், கடிமரம், அரண்மனைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மரம். அந்த மரத்தை வந்து வெட்டி அவனுடைய மான உணர்வை தூண்டுவாங்க. அதனால தான் என்ன அப்படின்னாக்கா அதுக்கு பேர் கடிமரம் அப்படின்னு பேர். உடனே அவன் என்ன செய்வான் அப்படின்னா போருக்கு கிளம்பி வருவான் அப்படின்றது ஒரு உத்தி. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாட்டை பாதுகாத்து கொள்ள கையாளப்பட்ட உத்தி அப்படின்னு ஒரு வகையான உத்தி இருக்கிறது. அதே மாதிரி போரில் என்ன மாதிரியான கொடுமைகள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரையே வந்து கொள்ளையடிக்கிறது, தீயிட்டு நெருப்பு வச்சு கொளுத்துறது, கழுதை பூர் ஏற்பூட்டி வந்து உழுவுறது, அப்புறம் நீர்நிலைகளை யானைகளை விட்டு பாழாக்குறது, அப்புறம் வந்து தோற்ற நாட்டினுடைய பெண்களினுடைய கூந்தலை யானையை பூட்டக்கூடிய கயிறாக திரிக்கிறது, அப்புறம் பகைவரனுடைய பல்லை பிடுங்கி வந்து கோட்டை வாசல்ல கொண்டு போய் வந்து பதிக்கிறது, இந்த மாதிரியான கொடுமைகளும் போர்க்கள கொடுமைகளும் இருந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து போர் அறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு தலைப்புமே ரொம்ப முக்கியமான தலைப்பு தான். ஆனால் எல்லாவற்றையும் விரிவாக பேசுவதற்கு நேரம் இல்லாதனால உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ சுருக்கமாக சொல்ல முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சுருக்கமாக சொல்லிட்டு இருக்கேன். போர் அறங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னாக்க, மண்ணாசையும் போர் வெறியும் தான் இவங்க படையெடுக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருந்திருக்கு. இருந்தாலும் கூட போரில் அவர்கள் என்ன மாதிரி இருந்திருக்காங்கன்னா அறத்தை வந்து மிக சிறப்பாக கடைபிடித்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா படையெடுக்கிறதுக்கு முன்னாடியே பறை அறைந்து இந்த மாதிரி நாங்கள் இவர் மேலே படையெடுத்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொருணன் முரசு அறையும் ஒவ்வொரு தடவையும் உன் பகைவர்கள் நடுங்குகின்றனர் என சோழன் நலங்கிள்ளியை வந்து கோவூர் கிழார் பாராட்ட பார்த்துருக்குறோம். அப்போ முறையாக முரசு அரைஞ்சிட்டு தான் போயிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி வந்து போரில் புறமுது புறமுதுகிட்டு ஓடினாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களை வந்து தாக்காமல் இருந்திருக்காங்க அப்படின்றது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து கீழே படைக்கருவிகளை எல்லாம் கீழே போட்டு சரணடைஞ்சவர்களை வந்து பாதுகாக்கிறது அப்படின்றது ஒன்று. அப்புறம் உங்களுக்கு தெரியும் புறநானூற்றில் இருக்கக்கூடிய பாட்டு, இந்த ஆவும் ஆணியர் பார்ப்ப பார்ப்பனமாக்களும் பெண்டீரும் பிணி உடையீரும் பேணி தென்புல வாழ்நருக்கு அருங்கடன் இருக்கும் பொன்போல் புதல்வர் பெறாதீரும் எம் அம்பு கடிவிடுதும் நும்மரன் சேர்மின் அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு. ஏன்னா யார் யாரை வந்து போர்க்களத்தில் இருக்கணும், யார் யாரெல்லாம் போர்க்களத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதற்கான அந்த போர் அறங்களை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்ற செய்தியையும் நம்ம போர் அறங்கள் அப்படின்ற ஒரு தலைப்பு மூலமாக பார்க்க போகிறோம். படை அமைப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தானை படை, யானை படை, குதிரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று வகை படைகள் சங்க காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. குறிப்பாக வந்து இந்த முன்னாடி போகக்கூடிய தூசு படை, அதுக்கு பேர் தார் படைன்னு சொல்கிறோம். இதெல்லாம் கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி பின்னாடி வரக்கூடிய அந்த படைக்கு பேர் வந்து கூழை அப்படின்னு அதுக்கு பேர். பொதுவாக தேர்ப்படை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படை வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும் வருது, மற்றபடி பெருசாக வந்து வரல. கடற்கரையில் இவங்க வந்து கடற்படையும் இருந்திருக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு சான்று இருக்கிறது. ஏன்னா அந்த செங்குட்டுவனை பொறுத்த வரைக்கும் கடல் பிறகோட்டிய அப்படின்னா உனக்கு ஒரு அடைமொழி கிடைக்குது. அதனால இந்த மாதிரி வந்து இதுதான் படைகள் அப்படின்னு பார்க்குறோம். தானை, யானை, குதிரை, அதுக்கப்புறம் வந்து தூசுப்படை, அதுக்கு பின்னாடி கூழைப்படை, அப்புறம் வந்து இந்த கடற்படை அப்படின்றத பார்க்குறோம். தேர்ப்படையை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல மட்டும் வருது அப்படின்னு பார்க்குறோம். சரி, அதுக்கப்புறம் பாசறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முல்லைப்பாட்டுக்கு போனீங்க அப்படின்னா, அப்புறம் நெடுநல்வாடைக்கு போனீங்க அப்படின்னா அங்கே அந்த பாசறையினுடைய அமைப்பு வந்து உங்களால் பார்க்க முடியும். அந்த இடத்துல அரசன் வந்து கடந்த நாள் போரில் நடைபெற்ற அந்த வீரர்கள் விழுப்புண்பட்ட அவர்களை எல்லாம் வந்து காப்பாற்றுகிறது, அவங்களுக்கு வந்து மருந்து போடுறது, ஆறுதல் சொல்கிறது, வெட்டுண்டு கிடக்கிற குதிரைகள் யானைகளுக்கெல்லாம் வந்து மருந்து போடுறதை பார்க்கறது, அந்த யானைகளுக்கெல்லாம் அதிகமான வந்து உணவு கொடுக்கறது, அதையெல்லாம் வந்து அரசன் தன்னுடைய கண்ணால் என்ன செஞ்சிருக்கான் அப்படின்னா மேற்கோள் அப்படியே மேற்பார்வையாக பார்த்துட்டு வந்திருக்கான் அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி இரவு பகலாக வந்து தீப்பந்தத்தை கொளிச்சு வச்சுட்டு அதில் வந்து இருக்கிறது, தனித்தனியாக அறைகளை பகுத்து இருக்கிறது, நாளைக்கு நடக்க போகக்கூடிய இந்த போர்க்களம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து தலைக்கு கை வச்சு வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து முல்லைப்பாட்டு ரொம்ப அழகாக எடுத்து சொல்லுது. அதுக்கடுத்து போர்க்கருவிகளை பொறுத்த வரைக்கும் என்னென்ன வகையான கருவிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாள், வேல், அம்பு இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது இருக்கு. குறிப்பாக தற்காப்பு கருவியாக கேடயம் இருந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி வந்து மதில் தற்காப்பு இடமாகவும் ரொம்ப முக்கியமானது திரைப்பொருள் தருதல், அப்புறம் வந்து தற்காப்பு வழியாகவும் இருந்திருக்குன்னு பார்க்குறோம். ஏன்னா உங்களுக்கு வரி தேவையான வரியை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த நாட்டை அரசன் விட்டுட்டு போயிடுவான் அப்படின்றதுனால. அதனால வாள் வளம்படுத வளம்படு வாள் அப்படின்னு சொல்லி புகழப்படதா இருக்கு. உங்களுக்கு தெரியும் அது வாள் செலவு, வாழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புறப்பொருள் இன்பாமலையிலும் தொல்காப்பியத்திலையும் பார்த்துருப்போம். மறவர்கள் வந்து வாளேர் உழவர்கள் அப்படின்னு பாராட்டப்பட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி வாளின் வாழ்நர் அப்படின்னு புகழப்பட்டிருக்கிறாங்க. இதை செய்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புறநானூற்றில் கூட பார்த்தீங்கன்னா அந்த படைக்கருவிகளுக்கெல்லாம் மாலை சூட்டி அலங்காரம் செய்வது, அந்த கருவிகளுக்கெல்லாம் வந்து பலி கொடுக்கறது, இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் நம்ம புறநானூரில் நம்ம பார்த்துருக்குறோம். படைக்கல பயிற்சி எப்படி சார் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா படை வீரர்களுக்கு நிறைய பயிற்சி அளிப்பதற்காகவே தனியாக நிறைய கூடங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அந்த இடத்துக்கு பேர் என்ன அப்படின்னா முரண் களரி அப்படின்னு அதுக்கு பேர் இருந்திருக்கிறது. அதே மாதிரி வந்து வாளுடை விழா அப்படின்னு ஒரு இந்த போர் எல்லாம் பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கொண்டாட்டம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பேர் வந்து வாளுடை விழா அப்படின்னு சொல்லி ஒரு பேரே இருந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் போர்க்கால அந்த காலகட்டங்களில் நிறைய சடங்குகள் வந்து செஞ்சுருக்காங்க. அதுதான் நம்ம பார்த்துருக்குறோம். குடை நாள் கோல், வால் நாட்கோல் அப்படின்னு பார்த்தோம். விருச்சி பண்ணுறது, உண்ணம் பார்க்கறது, அதான் நற்சொல் கேட்கறது அப்படின்றது. அதே மாதிரி வந்து போரில் வீரமரணம் அடைந்தவனுக்கு வந்து நடுக்கல் எடுக்கிறது, அந்த நடுக்கலை சுற்றி வந்து வேல் நாட்டி ஒரு அரண்ம அரண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாதுகாப்பு அமைக்கிறது, அப்புறம் வந்து அங்கே வந்து நெல் கொட்டுறது, நீராட்டுறது, அந்த கல்லை வந்து நீராட்டுறது, அப்புறம் வந்து பலி கொடுக்கறது, ஊட்டு கொடுக்கறது. ஊட்டுன்னா உங்களுக்கு தெரியும், ஆடுகளை வந்து இது பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான போர்களை சடங்குகளும் நிறைய இருந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். நிறைய போர்களை ஆடல் பாடல்களும் இருந்திருக்கிறது அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். நம்ம துணங்கை கூத்தெல்லாம் குறுந்தொகையில் பார்த்துருக்கோம், அது அது மாதிரி பார்த்துருக்குறோம். அதே மாதிரி வந்து சினம் தணிவிப்பதற்காகவெல்லாம் வந்து கூத்தாடி இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பதிற்றுப்பத்தினுடைய உரைகளில் நம்மளால் பார்க்க முடியுது. சரி, அதே மாதிரி வந்து போர்க்களத்தில் வந்து பரிசுகள் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொன்னால் கொடுத்துருக்குறாங்க. நிறைய கல் கொடுத்துருக்குறாங்க, நிறைய சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க, நிலங்களை வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது நம்ம பரி பதிற்று பத்து மூலமாக நீங்கள் நிறைய கண்ணில் எட்டின வரைக்கும் இருக்கக்கூடிய நிலங்களை நிலங்களை எல்லாம் கொடுத்தது. அதே மாதிரி வந்து பகை நாட்டில் எவ்வளவு பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டதோ அதையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து அந்த வீரர்களுக்கெல்லாம் வந்து ஊக்குவிக்கப்பட்ட அந்த விஷயம், யானையை கொடுக்கறது, தேரை கொடுக்கறது, புலவர்களுக்கு வந்து பொன் கொடுக்கறது, பொற்றாமரை கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து நிறைய போர் பரிசுகள் எல்லாமே இவங்க இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அதிகமான அந்த கல்லை உண்டு அவர்கள் வந்து மகிழ்ச்சியாக இருப்பதற்கு பேர் உண்டாட்டு அப்படின்னு ஒரு துறையே இருந்திருக்கு, நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பெருஞ்சோற்று நிலை அப்படின்னு ஒரு நிலையே இருந்திருக்கிறது. போர்க்களத்திலே இந்த போர் புரிந்தவர்களுக்கு அதிகமான சோற்றை வந்து கொடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இது எல்லாமே ஒரு வகையான போர்க்கள செய்திகள் அப்படின்னு பார்க்குறோம். இன்னும் நிறைய செய்திகள் இருக்கிறது, இருந்தாலும் ஒரு சில ரொம்ப முக்கியமான செய்திகளை மட்டும் நான் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்கிறேன். என்ன சார் போர் தொடர்பான பொது மரபுகள் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு காலம்தான் போர்க்களத்துக்கு உரிய காலம். ஒன்று வந்து கூதிர் காலம், இன்னொன்று வேநீர் காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த காலகட்டத்தில் தான் போர் வந்து ரொம்ப நிறைய நடந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருவேளை போர்களில் வந்து விழுப்புண்படாமல் இறந்து போவது அப்படின்றத அவங்க வந்து ஒரு இழுக்காவே நினச்சிருக்காங்க. தெரியும் உங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்க, ஒருவேளை குழந்தை இறந்து போச்சு அப்படின்னு சொன்னால் கூட அதை வந்து வாளால் வந்து கீறி புதைக்கிற அந்த மரபு நம்மக்கிட்ட இருந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அந்த போருக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூச்சூட வருமாறு வீரர்களுக்கு முதல் முதல்ல அழைப்பு கொடுக்கறது. ஏன்னா எந்தெந்த நிலத்திற்குரிய பூவையோ அந்தந்த வீரர்களுக்கு பூவை கொடுத்து அனுப்புறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போரின் போது என்ன மாதிரியான மரபுகள் அப்படின்னாக்க, அந்த மதிலுக்குள்ள அடைந்து கிடக்கக்கூடிய அந்த அரசனை வந்து இவங்க அறைகூவல் விட்டு வெளியில வான்னு சொல்றது, அவனுடைய அந்த கடிமரத்தை வந்து போய் வெட்டுவது, இதெல்லாம் வந்து போருக்கு அந்த போரின் போது ஏற்படக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி வந்து ஒலி எழுப்புவது அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் பின்னாடி போருக்கு பின்னாடி அப்படின்னு பார்க்கும்போது அவனுடைய அந்த கழல் ஆரம் இதெல்லாம் என்ன செய்யறது அப்படின்னு சொன்னால் கழட்டுறது அப்படின்றது ஒன்று. அப்புறம் வந்து அவனுடைய கடிமரத்திலேயே வந்து முரசு செய்வது அப்படின்றது ஒன்று. அப்புறம் வந்து வென்றதற்கு அறிகுறியாக கொடி ரொம்ப உயரத்தில் கட்டப்பட்டது அப்படின்றது. இதெல்லாம் வந்து போருக்கு பின்னாடி செய்யப்படுகிற மரபுகள். அப்போ வேற என்ன சார் இப்போ நமக்கு நம்மளுடைய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு இதை பற்றி பேசுறதுக்காக தான் வந்தேன், ஆனால் அதே சமயத்தில் எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக சொல்லிட்டேன். போர் தொடர்பான நம்பிக்கைகள் வேற என்ன இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது போர்க்களத்திலே வந்து உயிரிழப்பது என்பது அவர்கள் சொர்க்கத்திற்கு போவதாக அவர்கள் நம்பி இருக்கிறார்கள் அப்படின்றது முதல் விஷயம். அதே போல வந்து அங்கே வானுலகத்தில் வந்து மகளிர்கள் அவர்களை வரவேற்பதற்காக காத்து நின்று கொண்டிருப்பார்கள் அப்படின்னு நம்புறாங்க. இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க சமாதான முயற்சிகளும் நிறைய நடந்திருக்கு. இது ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா போர்களில் வந்து அதுக்கு பேர் சந்து செய்விக்கக்கூடிய முக அந்த முயற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக வந்து அதியமான் பொருட்டு தொண்டைமானிடம் தூது செல்வதற்காக ஔவையார் போய் வந்து ரெண்டு பேருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த போரை நிறுத்தினாங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் வந்து சோழன் நலங்கிள்ளியையும் நெடுங்கிள்ளியையும் வந்து ஒருவீர் தோற்பினும் தோற்பது உம் குடியே அப்படின்னு சொல்லி கோவூர் கிழார் வந்து உள்ளுக்குள்ள போய் வந்து தடுத்து நிறுத்துறார். இந்த மாதிரி வந்து சந்து செய்விக்கக்கூடிய இதெல்லாம் பார்க்குறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மதிலுக்குள் அடைபட்டு கிடக்கும் மன்னனுடைய மதிலை முற்றுகையிட்டு நிற்பது நாணத்தக்கது அப்படின்னு சொல்லி இந்த கிள்ளி வளவனினுடைய போர் செயலை வந்து ஆலந்தூர் கிழார் வந்து தடுத்து தடுத்திருக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தி. இந்த மாதிரி நிறைய செய்திகள் இருக்கிறது. நான் குறிப்பாக இது பேச வந்த விஷயமே என்ன அப்படின்னா, சங்ககால போர் முறைகள் உணர்த்தக்கூடிய உண்மைகள். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே உண்மைகள் தான். இருந்தாலும் இந்த நாலு பாயிண்ட் இதுதான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த நாலு பாயிண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இப்போ நம்ம பேசுனது நிறைய தலைப்புகளில் பேசியிருக்கிறோம். குறிப்பாக வந்து போர்க்களத்தில் எப்படி சமாதானம் படுத்துவாங்க அப்படின்னு பார்த்துருக்குறோம். அரசர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய சமாதானத்தை பற்றி பேசியிருக்கிறோம். போரின் போது வந்து நம்பிக்கைகள் என்னென்னு பேசியிருக்கிறோம், எப்படி சொர்க்கம் கிடைக்கும்னு பேசியிருக்கிறோம். போருக்கு பின்னாடி கையாளப்பட்ட மரபுகள், போரின் போது கையாளப்பட்ட மரபுகள், போருக்கு முன்பு கையாளப்பட்ட மரபுகள் அப்படின்னு சில விஷயங்கள் பார்த்துருக்குறோம். பொதுவான போர் மரபுகள் அப்படின்னா அது எந்த காலகட்டத்தில் நடக்கும், குதிர்காலம் வேநீர்காலம் அப்படின்ற அந்த காலம் பற்றி பேசியிருக்கிறோம். போர்க்களத்தில் பரிசல்கள் எப்படி கொடுத்துருக்குறாங்க, யார் யாருக்கு என்னென்ன பரிசல்கள் கொடுத்துருக்குறாங்கன்னு பேசியிருக்கிறோம். போர்க்களத்தில் ஆடல் பாடல்கள்லாம் நடக்குமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நடக்கணும், அது தொடர்பான செய்திகள். போர்களுக்கு அந்த காலகட்டத்தில் சடங்குகள் என்னென்ன மாதிரியான சடங்குகள் இருக்கும், அது என்னது, நடுக்கல் நடுறதுனா என்ன, அதை நீராட்டுறதுனா என்ன, காட்சி கால்கோள் நீர்ப்படை நடுக்கல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல அதெல்லாம் என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி படைக்கல பயிற்சி அளிப்பதற்கான கரண், அதாவது முரண் களரி அப்படின்ற ஒரு இடம் கூட இருந்திருக்கு அப்படின்ற அந்த செய்தியையும் பார்க்குறோம். போர் கருவிகள் என்னென்ன மாதிரியான கருவிகள், பாசறையினுடைய அமைப்பு எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் வந்து படையினுடைய அமைப்பு மூணு படை, தானை யானை குதிரை அப்படின்னு சொல்லக்கூடியது, அப்புறம் கொஞ்சமாக தேர்ப்படை, அப்புறம் வந்து கடற்படையும் இருந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். போர்களில் அறங்கள், யார் யாரெல்லாம் போர்க்களத்திற்கு உள்ளே இருக்கணும், யார் யாரெல்லாம் வெளியே இருக்கணும் அப்படின்றது, போர்க்கள காலகட்டத்தில் நடந்த கொடுமைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம இன்னைக்கு பேசியிருக்கிறோம். குறிப்பாக வந்து போருக்கு என்ன காரணம், வீரர்கள் அதை எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு இந்த மாதிரி பல தலைப்புகளில் நம்ம பேசப்பட்டிருந்தாலும் கூட கடைசியாக வந்து என்ன மாதிரியான உண்மைகள், சங்ககால போர் முறைகள் உணர்த்தக்கூடிய உண்மைகள் எப்படி இருக்கிறது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, அரசர்கள் போ களப்போர்களை வந்து தாமே நேர் நின்று நடத்தி இருக்கிறார்கள். இதுதான் ரொம்ப முக்கியமானது. அவர்களே நேருக்கு நேராக நின்று அந்த போர்க்களத்தை நடத்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி. அப்புறம் வந்து மரத்தை விட மானத்திற்கு ரொம்ப பெரிய அளவிற்கு அவருக்கு மதிப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். வீர மரணத்திற்கு ரொம்ப முன்னுரிமை கொடுத்துருக்காங்கன்றது இது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி பார்த்தீங்க அப்படின்னாக்க, அதாவது மானமும் வீரமும் மிக்க அரசர்கள் உயர்ந்த போர் அறங்களை அவர்கள் வந்து பேணுவதிலே முனைந்து இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். மண்ணாசையும் புகழ் வேட்கையும் தான் அவர்கள் ஆட்சியில் நிற்கிறதுக்கு பெரிய காரணமாக இருக்கிறது அப்படின்றது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவதுக்கு போனீங்க அப்படின்னாக்க, அரசர்கள் வந்து போரில் ஈடுபாடு காட்டிய போது புலவர்கள் தங்கள் புகழ் மொழிகளாக அவங்களை பெரிய அளவிற்கு ஊக்குவிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி அது ரொம்ப அதிகமாகிற போது, போர்க்கொடுமைகள் அதிகமாகிற போது வேண்டான்னு தடுக்கிறதும் புலவர்களாக தான் இருந்திருக்காங்க, ஊக்குவிக்கிறதும் புலவர்களாக தான் இருந்திருக்காங்க. இது மூணாவது பாயிண்ட். நாலாவது பார்த்தீங்க அப்படின்னாக்க, இப்போ வெட்சி கரந்தை பாடல்களில் தனிப்பட்ட படையமைப்பு பற்றிய பெருசாக குறிப்பு இல்லை. ஏன்னா வெட்சி அப்படின்றது நிறை கவர்வதும், கரந்தை அப்படின்றது வந்து இந்த கவர்ந்த ஆண்நிறைகளை வந்து மீண்டும் மீட்டு கொண்டு வருவது தான். இதில் வந்து போர் பற்றிய இதெல்லாம் இல்லை, ஏன்னா இருட்டிலேயே நடந்து முடிஞ்சிருது. ஆனால் அதுக்கு பின்னாடி என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா, அந்த துறைகள் எல்லாம் வந்து புறப்பொருள் மலை ரொம்ப தெளிவாக சொல்லுது. மற்ற குறிப்பாக வஞ்சி பாடல்களில் அந்த போர்னா என்ன, எந்த இடத்துல போய் தங்குவாங்க, அவங்க தங்கக்கூடிய இடத்துக்கு பேர் பாசறை, மதிலுக்கு முன்னாடியே வந்து எங்கே தங்குறாங்க, ஊருக்கு புறமாக தங்கக்கூடிய இடம் எது, மதிலில் வந்து எப்படி முற்றுகையிடுறதுன்னா எப்படி, உள்ளே இருக்கக்கூடிய நொச்சி வீரன் வந்து எப்படி இருக்கிறான், வெளியே இருக்கக்கூடிய உளினை வேந்தன் எப்படி இருக்கிறான், தூது போறவங்க எப்போ போறாங்க, அதுக்கு பேர் எப்படி வந்து வேய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்று ஆராய்தல் அப்படின்றது எப்படியெல்லாம் பேசப்படுது அப்படின்னு இதை பற்றி பேசக்கூடிய விஷயங்கள் தான் இந்த சங்ககால போர் முறைகள் உணர்த்தக்கூடிய உண்மைகள் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இந்த ஒரு நாலு பாயிண்ட் சொல்றதுக்காக தான் நான் முயற்சி எடுத்தேன். ஆனால் அதே சமயத்தில் போர்க்களம் பற்றிய பெரும்பாலான செய்திகள் எல்லா செய்திகளையும் நம்ம புறநானூறு, அது மட்டும் இல்லாமல் பதிற்றுப்பத்து, பரிபாடல், அப்புறம் அகநூல்களில் சொல்லப்படக்கூடிய செய்திகள், பத்துப்பாட்டில் குறிப்பாக குறிஞ்சிப்பாட்டு, அதுக்கு அடுத்ததாக வந்து இருக்கக்கூடிய முல்ல இதில் மதுரை காஞ்சி, இந்த மாதிரியான புறநூல்களில் இருக்கக்கூடிய செய்திகள் எல்லாவற்றையும் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஒரே இடத்துல தொகுத்து சொல்லியிருக்கேன். அப்போ இதுதான் வந்து சங்ககால போர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைப்பில் நீங்கள் இதுக்கு எந்த மாதிரி கேள்வி வேண்டுமானாலும் எழுதிக்கலாம். நீங்கள் சங்ககால போர் முறைகள் அப்படின்னு எழுதினாலும் சரி, சங்ககால போர் முறைகள் உணர்த்தக்கூடிய உண்மைகள் அப்படின்னு சொல்லி எழுதினாலும் சரி, அல்லது சங்ககால புற அதாவது புறத்தனை பற்றி எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டாலும் சரி, போருக்கான காரணங்கள் குறித்து கேட்டாலும் சரி, சங்க காலகட்டத்தில் நடைபெற்ற போர் காட்சிகளை வந்து பட்டியலிடுக அப்படின்னு சொல்லி கேட்டாலும் சரி, இல்லை தொல்காப்பியரினுடைய புறத்தனையியல் பிற்கால கட்டங்களில் வந்து சங்க இலக்கியங்களில் எங்கனம் பயின்று வந்திருக்கிறது அப்படின்னு கேள்வி கேட்டாலும் சரி, அல்லது புறத்தனையினுடைய தொடர்ச்சியாக புறப்பொருள் வெண்பா மாலை வந்து போர் மரங்களை எடுத்துரைக்கக்கூடிய விதம் அப்படின்னு கேட்டாலும் சரி, இங்கே கேள்வி எப்படி கேட்டாலும் அதற்கான சாராம்சம் அப்படின்றது இந்த இருபத்தி ஐந்து நிமிடங்களில் நான் என்ன பேசியிருக்கிறேன் என்பதுதான் அதனுடைய சாராம்சம். அதை நீங்கள் எப்படி பட்டியல் போட வேண்டும், எப்படி எழுத வேண்டும் என்பதுதான் உங்களுடைய கைகளிலே இருக்கிறது. எனவே இந்த வீடியோ இன்றைக்கு விடுமுறை நாள் என்பதால் கொஞ்சம் விரிவாகவே போட்டிருக்கிறேன். இந்த வீடியோவை கல்லூரி பேராசிரியர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிஜி டிஆர்பிக்கு தயாராகக்கூடியவர்கள் இதிலேயும் நிறைய ஒரு மதிப்பெண்களுக்குரிய செய்திகள் எக்கச்சக்கமாக இருக்கிறது. அதை நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நம்மளுடைய பயிற்சி மையத்தில் கல்லூரி பேராசிரியர்களுக்கு ஏறத்தாழ எட்டாயிரம் பக்கங்கள் அடங்கிய பாடக்குறிப்புகள் கொடுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அப்ளிகேஷன் வழியாக வினாக்களும் வந்து நிறைய வினா வங்கியும் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றத இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க ஒருவேளை நீங்கள் இணைய வேண்டும் என்று விரும்புகிறவர்களுக்கு மாதிரி வகுப்புகளிலே கலந்து கொள்வதற்கும் அந்த வாய்ப்பும் நம்ம வந்து வழங்குகிறோம். இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் வாய்ப்பு கிடைக்கும் போது மற்றும் ஒரு வீடியோவை வெளியிடுகிறேன். நன்றி, வணக்கம்.